கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட ஐம்பத்தி எட்டாவது வார்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடந்து வருகிறது. இதில் கோவை மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி ஆகிய பகுதிகளில் இதுவரை பல்வேறு முகாம்கள் நடைபெற்றுள்ளன. இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி எட்டாவது வார்டு கோத்தாரி நகர் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாம் குறித்து ஐம்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுமித்ரா தீபக் பாபு கூறுகையில், முகாமில் பதிமூன்று துறைகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு மனுக்களுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இம்முகாமின் மூலம் பொதுமக்கள் பலர் பயனடைந்துள்ளதாகவும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளோம். இதுபோன்ற முகாமினை அறிவித்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஐம்பத்தி எட்டாவது வார்டு சார்பில் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்தார். இதில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் நா கார்த்திக், கிழக்கு மண்டல தலைவர் இளஞ்செல்வி கார்த்திக், தீபக் பாபு, கிழக்கு மண்டல மாநகராட்சி உதவியாளர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுமித்ரா. நான் கோயம கோயம்புத்தூர் மாநகராட்சி கிழக்கு மண்டலத்தின் ஐம்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர். எங்கள் சிங்காநல்லூர் பகுதியில் கோத்தாரி நகரில் இன்று காலை முதல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பதிமூணு துறைகள் உள்ளிட்ட நாற்பத்தைந்து சேவைகளுக்கும் மேலான பல சேவைகள் இத்திட்டத்தில் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் காலை முதல் இதுவரை ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று அந்த திட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் சென்று கொண்டிருக்கின்றனர். இன்னும் பொதுமக்கள் வந்து கொண்டுதான் உள்ளனர். இப்படி ஒரு நல்ல திட்டத்தை எங்களது வார்டுக்கு அளித்த எங்களது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது பகுதி மக்கள், எங்களது ஐம்பத்தி எட்டாவது வார்டு பொதுமக்களின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகள்.